வணக்கம். நான் குசப்பாடி கிராமம், கள்ளக்குறிச்சி மாவட்டம், சங்கராபுரம் தாலுக்கா. இந்த கிராமத்தில் ஏற்கனவே போன வருஷம் நான் கரும்பு வச்சுருந்தேன். ஒரு ஏக்கராவுக்கு 40 டன்னு தான் வந்தது. அப்போ அந்த மருந்து வந்துட்டு எனக்கு 35,000 ரூபாய்க்கு மேலே செலவாச்சுங்க. இந்த தரம் 2 உரம் மட்டும்தான் இந்த இங்கிலீஷ் விட்டேன். அப்புறம் சாரை பார்த்தா இந்த மருந்து கொடுத்தாங்க. அதுக்கப்புறம் இந்த மருந்துக்கு எனக்கு வந்து 60 டன்னு வந்திருக்கு. ஒரு துண்டு 4.5, ஒரு கரும்பு 4.5 துண்டு வருதுங்க. 4.5 துண்டு ப்ளஸ் 5 வருது. நமக்கு ஆலையிலேருந்தே லிமிட்டு மீறிடுச்சுன்னு சொல்லி நிறுத்திட்டாங்க. எக்ஸ்ட்ரா லெட்டர் கொடுத்து இப்போ வெட்ட சொல்லியிருக்காங்க. ஏன்னு இப்போ கேட்டதுக்கு உங்கள் லிமிட்டு வந்து ஒரு ஏக்கருக்கு 40 டன்னு தான், நீங்கள் அதிகமாக வருதுன்னு சொல்லி நிறுத்திட்டாங்க. உங்களுக்கு டவுட் இருந்தாலும் சிவா, நீங்கள் சிவா கிட்ட போய் கேட்டாலும் தெளிவாக சொல்லிடுவாங்க. எங்களுக்கு தான் இதை கையில் பிடிச்சிருங்க பாருங்கள், இந்த கரும்புடைய வளர்ச்சியை. அந்த மருந்து விட்ட பிறகு அந்த அந்த தூருக்கான கரும்பு தான் இது. அவங்க கொடுத்த மருந்துக்கு அப்புறம் முளைஞ்சி வந்த கரும்பு இது. முன்னாடி இருந்த கரும்பு இது. சார் சொன்னது 3 துண்டு தான் சொன்னாருங்க. 4.5 துண்டு 5 துண்டு வந்திருக்குங்க. எங்கள் கரும்பு வெட்டுற ஆளுங்கக்கிட்ட எங்கள் டவுட்டு வேணாலும் கேட்கலாம். 4.5 துண்டு குறையாமல் வந்திருக்கு கரும்பு எல்லாம். ரொம்ப சிறப்பாக இருக்குது. செலவும் கம்மி, லாபம் அதிகம். நன்றி.
இது கொடுத்து மருந்து ஃபஸ்ட்டே போடணும் இன்னும்.
எங்கே ஆள் இல்லாமல் என்ன பண்ணுறது? வீட்டுக்கு வந்து கொடுக்கணுமா?
இந்த கரும்பு வேஸ்ட்டாக போச்சு இல்லை இப்போ?
ஆமாம்.
இது வேஸ்ட்டாக போச்சு இல்லை.